அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சனி சுக்கிரன் கிரகச் சேர்க்கை. இந்த சனி சுக்கிரன் கிரகச் சேர்க்கை தான் தொழிலுக்கான the best கிரகச் சேர்க்கை. எந்த அளவுக்கு உழைக்க தயாராக இருக்காங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கும். எளிதாக சம்பாரிச்சிடலாம், அதே மாதிரி எளிதாக சேர்க்கவும் முடியும். குரு சனி கிரகச் சேர்க்கை வந்து தொழிலுக்கு நல்ல கிரகச் சேர்க்கைன்னாலும் கூட எளிதாக சேமிக்க விடாது. காலை புருஷனோட விரையாதிபதி குரு அப்படிங்கிற அமைப்பில் சே எளிதாக சேர்க்க விடாது. திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகச் சேர்க்கை தான் இது. இதில் வந்து நீங்கள் அபரிமிதமான பலன் பெறணும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது, சுக்கிரன் சனி வீட்லேயோ சனி சுக்கிரன் வீட்லேயோ இருக்குன்னா கூட இந்த அமைப்பை எடுத்துக்கலாம். இல்லாட்டி சனி சுக்கிரன் சாரம் சுக்கிரன் சனி சாரம் இருந்தாலும் இந்த அளவுக்கு வேலை செய்யும். இந்த சேர்க்கை இருந்து இதற்கான பலனை நீங்கள் அபரிமிதமாக அடையணும் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் தொழில் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய படிக்கட்டுகள், முக்கியமாக மாடி படிக்கட்டுகள், அப்புறம் எங்கே படிக்கட்டுகள் இருந்தாலும் அதே மாதிரி தென்கிழக்கு மூலை, அதே மாதிரி மேற்கு பக்க அறை, இதெல்லாம் நீங்கள் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். இதை வச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையோட பலன்கள் அபரிமிதமாக கிடைக்கும். நன்றி. மேலும் இது பற்றி தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் முழு வீடியோக்கான லிங்க் இருக்குது, அங்கே போய் பாருங்கள்.